Hi friends, welcome to Vidhaigal study centre. Previous year question அனாலிசிஸில் இன்றைக்கி I N M part five பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம் வாங்க. Choose the right statement among type. சரியான வாக்கியத்தை தேர்வு செய்க. Revolt of eighteen fifty seven called in different names by different authors. Eighteen fifty seven புரட்சி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து டிஃப்ரெண்ட் ஆத்தர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் நேம் வச்சு கூப்பிட்றாங்க. அதில் இது எது கரெக்டு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பாருங்கள், Sir John Seeley regarded its military revolt. Sir John Seeley இதை இராணுவ கலகம் என கருதினார். இது தப்புங்க. Veer Savarkar named it the war of Indian independence. Veer Savarkar இதை இந்திய தேசிய சுதந்திர போர் என பெயரிட்டார். ஆமாம், அவர் தான் முத வந்து எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட் அப்படிங்கிறது முதல் விடுதலை போர் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அப்போது இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும்தாங்க correct. Eighteen fifty seven revolt அப்படிங்கிறத டிஃப்ரெண்ட் நேம்ஸ் வச்சு டிஃப்ரெண்ட் ஆத்தர் சொல்லியிருக்காங்க. அதில் சில பேர் நம்ம பார்க்கலாம். எட்வர்ட் ஜான் தாம்சன் என்ன சொல்வார் அப்படின்னா, இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட் தான் உண்மையான ஒரு விடுதலை போராட்டம், ரியல் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். சார் ஜான் லாரன்ஸ் என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் கலகம் அப்படிங்கிறது வெறும் இராணுவ புரட்சி மட்டும் இல்லை, பிரிட்டிஷ் ஆட்சியை தூக்கி எறிய நடந்த சதி சதி அல்ல அப்படின்னு சொல்லியிருப்பார். இது வந்து இராணுவ புரட்சி தான், பிரிட்டிஷ் ஆட்சியை தூக்கி எறியணும் அப்படின்ற நினப்புக்காக இது வந்து செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். எஸ் என் சென் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, இது இந்திய விடுதலை இயக்கத்தில் ஒரு பகுதி தான் எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் புரட்சி அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அப்போது இதில் எது கரெக்டுன்னு கேட்டாங்கன்னா two is correct. Veer Savarkar named it's as the war of Indian independence, வந்து இந்திய தேசிய சுதந்திர போர் எனவும் முதல் இந்திய விடுதலை போர் எனவும் அழைக்க அழைச்சார் எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் புரட்சி. Second question, Nehru signed Delhi pact with Liaquat Ali Khan on. Nehru Delhi உடன்படிக்கையை லியாகத் அலிகானுடன் கையெழுத்திட்ட தேதி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் partition of India, India Pakistan ரெண்டாக பிரிஞ்சிரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இங்கே இருக்கவங்க பாகிஸ்தானிஸ்லாம் அங்கே போவாங்க, அங்கே இருக்க இந்தியன்ஸ்லாம் வந்து இங்கே மைக்ரேட் ஆகிருப்பாங்க இல்லையா. அப்படி மைக்ரேட் ஆகும்போது நிறைய பேர் வந்து உயிர் சேதம் ஏற்பட்டுச்சுங்க. அந்த உயிர் சேதத்தெல்லாம் தடுக்கணும், நாடு வந்து அமைதி நிலவணும் அப்படின்றதுக்காக பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டரான லியாகத் அலிகானும் நம்மளோட இந்தியாவோட பிரைம் மினிஸ்டரான நேருவும் வந்து ஒரு டெல்லி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருப்பாங்க. எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் எயிட் நைன்டீன் ஃபிஃப்டியில். ஓகேங்களா. Who was the first satyagrahi to offer individual satyagraha in nineteen forty? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனிநபர் சத்தியாகிரகம் செய்த முதல் சத்தியாகிரகி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆச்சாரிய வினோபா பாவே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவல் சத்தியாகிரகம் முன்னெடுத்திருப்பார். ஆக்சுவலாக காந்திஜி என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால், தண்டி மார்ச்சுக்கு அப்புறம் ஒரு தனிநபர் சத்தியாகிரகத்தை கையில் எடுக்கலாம், பிரிட்டிஷ் அப்போஸ் பண்ணி வைலண்ட் வேணாம், நான் வைலன்ஸில் போகலாம் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸில் இண்டிவிஜுவல் சத்தியாகிரகத்தை எடுத்திருப்பார். அதுக்காக சில மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவார் இண்டிவிஜுவல் சத்தியாகிரகக்காக. அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தனிநபர் சத்தியாகிரகத்தை மேற்கொண்டவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆச்சாரிய வினோபா பாவே. நைன்டீன் ஃபார்ட்டியில் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாராஷ்டிரா பாவ்னர் ஆசிரமத்தில்.
மகாராஷ்டிரா பாவனர் ஆசிரமத்தில் ஸ்டார்ட் பண்ணுவார். அக்டோபர் செவன்டீன் நைன்டீன் ஃபார்ட்டி, இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். எப்போது அக்டோபர் செவன்டீன் நைன்டீன் ஃபார்ட்டி அன்னைக்கு. அது இல்லாமல் ஜனவரி நைன்டீன் ஃபார்ட்டி ஒன் இது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்களா? ஒருத்தர் தனியாக சத்தியாகிரகம் பண்ணால் விடுவாங்களா? கண்டிப்பாக விட மாட்டாங்களா? அப்போ குழுவாக மாறிடுச்சுங்க. குழு சத்தியாகிரகமாக மாறினதுனால ஆகஸ்ட் நைன்டீன் ஃபோர் ஃபார்ட்டி ஒனில் இதை ஸ்டாப் பண்ணிட்டாரு காந்திஜி அவர்கள். ஓகேங்களா? Next question, Swadeshi Steam Navigation Company was registered in the year. சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி பதிவு செய்யப்பட்ட நாள் எப்போன்னு கேட்டால் நைன்டீன் நாட் சிக்ஸ் நமக்கு தெரியும். இங்கே டேட்டோட கொடுத்துருக்காங்க. அக்டோபர் டூவா அக்டோபர் சிக்ஸ்டீன் அப்படின்னு கேட்டால் அக்டோபர் சிக்ஸ்டீன் நைன்டீன் நாட் சிக்ஸில் தான் வ உ சிதம்பரம் பிள்ளை அப்படின்றவர் இந்த எல்லாரும் சுதேசி அப்படின்றதுக்காக சுதேசி இயக்கத்துக்காக வெவ்வேறு செஞ்சிட்ருக்கும்போது இவர் வந்து ஒரு கப்பலையே வாங்கி தூத்துக்குடியிலேருந்து கொலம்போ வரைக்குமே விட்டுருப்பார். சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனின்ற ஒரு ஒரு கம்பெனியே ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரிட்டிஷ் வந்து அவ்வளோவா கண்டுக்கல, சரி ஏதோ பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. போக போக இதனுடைய இது வந்து பெருசானதுக்கப்புறம் தான் இவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. ஓகேங்களா? எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணுவார்னு கேட்டால் எவ்வளோ முதலீடுனா பத்து லட்ச ரூபாய் முதலீடு. இதில் நாற்பதாயிரம் பங்குகள், ஒரு பங்குக்கு இருபத்தைந்து ரூபாய் அப்படின்றது போக பத்து லட்ச ரூபா திரட்டி இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஆனால் இதனோட தலைவர் வ உ சிதம்பரம் பிள்ளையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இவரோட தலைவர் வந்து பாண்டி துரைசாமி தேவர் அவர்கள். இவர் தான் அந்த பங்கு ஷேர் சொன்னோம்ல, அந்த ஷேரில் அதிகமாக போட்டிருப்பார். ஸோ அது தலைவராகவும் துணைத் தலைவராக வ உ சி அவர்களும் வந்து இருப்பாங்க. இவர் வாங்கின ரெண்டு கப்பல் என்னென்னா எஸ் கலியோ மற்றும் எஸ் எஸ் லாவோ. நாங்கள் எஸ் எஸ் கலியோ மற்றும் எஸ் எஸ் லாவோ இது கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எங்கேருந்து எங்கே வரைக்கும் விடுவார்னா தூத்துக்குடியிலேருந்து கொலம்போ வரைக்கும், ஸ்ரீலங்கா வரைக்குமே அந்த கப்பலை வந்து விடுவாருங்க. அதுவும் இல்லாமல் இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரீசெண்டாக தூத்துக்குடியின் போர்ட்டுக்கு வ உ சி போஸ்ட்டுன்னு பேரும் மாற்றிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. Then Das was an active associate of Deshbandhu Chittaranjan Das and served as the principal of National College. Dash Deshbandhu Chittaranjan தாஸின் தீவிர கூட்டாளி மற்றும் தேசிய கல்லூரியின் முதல்வராக பணியாற்றியவர் யாருன்னு கேட்டால் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தான். சிஆர் தாஸோட நெருங்கிய கூட்டாளியாகவும் அதாவது நேஷ்னல் காலேஜ்கோட பிரின்சிபலாகவும் செயலாற்றிருக்காரு. அது இவர் வந்து இந்திய தே விடுதலை இயக்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நேஷ்னல் காலேஜை பிரின்சிபலாக வந்து பணியாற்றியிருக்காருங்க. ஓகேங்களா? Next question, All India States People Conference of the Left Wing was held in. அகில இந்திய மாநில இடதுசாரிகளின் மக்கள் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. Who among the following founded the Indian Social Reformer in eighteen ninety? பின் வருபவர்களில் யார் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் இந்திய சமுதாய சீர்திருத்தவாதியை தொடங்கியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இதை ஸ்டார்ட் பண்ணி விட்டது கே என் நடராஜன் அவர்கள்.
Which book of C N Annadurai was banned in the year nineteen fifty? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சி என் அண்ணாதுரையுடைய எந்த புக் வந்து பேண்ட் ஆயிருக்குன்னு கேட்டால் ஆரிய மாயை அப்படின்ற புக்கு தாங்க பேன் பண்ணாங்க. ஏன் ரீசன் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Next question, E V R Periyar declare the demand of Dravidian land during the year. EVR Periyar எப்போது திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தார்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. திராவிட நாடு அப்படின்ற கோரிக்கையை முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஈவேரா பெரியார். பெரியார் அப்படின்றவர் நிறையா ஃபிலாசபிக்கல் தாட்ஸாக இருக்கும், ஃபிலாசபிக்கல் ஐடியாலஜியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சொல்லியிருப்பார். அவர் தான் இது வந்து திராவிட நாடு அப்படின்ற சொல்கிற கோரிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் தாங்க முன்மொழிஞ்சார். Non Brahmino manifesto was released in the year. பிராமண அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. ஜஸ்டிஸ் பார்ட்டி இருந்தப்போ என்ன ஆகும் அப்படின்னா அப்போ பிராமணரோட ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பிராமணர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, எல்லா துறையிலையாக இருக்கட்டும், இல்லை வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், ஜாப்ஸு, ஸ்டடீஸு எல்லாமே பிராமணர்கள் தான் மேலோங்கி இருப்பாங்க. அப்போது ரிசர்வேஷன் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இந்த பிரா நான் பிராமண் அல்லாதோர் பிரகடனம் வந்து நீ நீதி கட்சி கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு கான்செப்டே வந்துச்சு. அப்போது பிராமணர் அல்லாதோருக்கும் ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்குது அப்படின்ற ஒரு தாட்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி தான். அதுதான் பிராமணர் அல்லாதோர் பிரகடனம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வெளியிட்டாங்க. Next question, who presided over the conference of Justice Party at Salem in nineteen forty four? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர் யாருக்குன்னா ஈவேரா பெரியார். பெரியார் அதாவது ஈ வே ராமசாமி அவர்கள் தான் சேலத்தில் நடந்த மாநாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு டுவெண்ட்டி செவன்த் ஆகஸ்டில் தலைமையேற்று நடத்தியிருப்பார். அப்போ தான் நீதி கட்சி அப்படின்ற பேரை திராவிடர் கழகம்னு பேரை மாற்றிருப்பார். இதை முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சி என் அண்ணாதுரை அவர்கள் தான் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போது இதனுடைய சின்னமாக ஜஸ்டிஸ் பார்ட்டியோட சின்னமாக தராசு இருக்கும். அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஃப்ளாகாக, இது ஃபுல்லாக பிளாக் கலரில் இருக்கும் ஃப்ளாகு, நடுவில் ரெட் கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து மாற்றினதும் ஈவேரா பெரியார் அவர்கள் தான். Then British government indirectly helped the Indian to their upliftment they are. British அரசாங்கம் மறைமுகமாக இந்தியர்களின் முன்னேற்றத்திற்கு உதவியது அவையாவன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட கொள்ளையடிக்க வந்தவங்க தான். ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் நமக்கு நிறைய ஹெல்ப் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஓப்பன் ஸ்கூல் எவ்ரிவேர், ஆமாம், பாடசாலைகளை நாடு எங்கிலும் நிறுவியதன் மூலம் நமக்கு ஹெல்ப் தானே பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ ஸ்கூலுன்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வரல அப்படின்னா இன்னுமே நம்ம என்ன பண்ணியிருப்போம், குருகுலத்திற்கு போய் அந்த மாதிரி தான் நம்ம வந்து பாடம் கற்றிருந்திருப்போம். அதே மாதிரி இப்போ இருக்க சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்திருக்குமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட் தான் இல்லைங்களா. தென் புதிய தொழிற்சாலைகளை அமைத்ததன் மூலம் to start new industries, new industries நிறையா நிறையா வந்து பிரிட்டிஷ் பீரியட்ஸில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்கள பின்பற்றி தான் இப்போவுமே நம்ம நிறையா இண்டஸ்ட்ரீஸ் தோற்றுவிச்சுட்டு இருக்கோம். To establish new church, new சர்ச்சா அவங்க சர்ச் வந்து நிறுவனது வந்து அவங்களோட மதத்தை வந்து பரப்பணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான். அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. ஆனால் அதுவும் தான் அவங்க பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அது வந்து இந்தியர்களோட முன்னேற்றத்திற்கு உதவலை. தென் டு எஸ்டாப்ளிஷ் டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து வசதி வந்து நிறைய செஞ்சாங்க. அதனால தான் நம்ம ட்ரேட் பண்ண முடியுது. எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கம்யூனிகேட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே என்ன என்ன பண்ண முடியுது, டிரான்ஸ்போர்ட் மூலிமா பண்ண முடியுது. அப்போ ஒன் டூ ஃபோர் தாங்க correct. Next question, assertion reason question கேட்டிருக்காங்க. The thali is prohibited in self respect marriage. சுயமரியாதை திருமணங்களில் தாலி தடை செய்யப்பட்டுள்ளது. Thali is seen as a cruel symbol of feminine servitude to man. தாலி என்பது ஆணுக்கு பெண்ணிய அடிமைத்தனத்தின் கொடூர சின்னமாக பார்க்கப்பட்டது. செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேரேஜ், சுயமரியாதை மாநாடு அப்படிங்கிறத கொண்டு, சுயமரியாதை திருமணம் அப்படிங்கிறத கொண்டு வந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா பெரியார் அவர்கள் தான். இவர் வந்து காங்கிரஸை விட்டு வெளியேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிப்பார். இது வந்து சுயமரியாதை இயக்கத்தில் நிறையா ஃபிலாசபிக்கல் தாட்ஸ், ஐடியாஸ் இருக்கட்டும் நிறையா சொல்லியிருப்பார். அதில் இவருக்கு பிடித்தமான ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா சுயமரியாதை திருமணம் அப்படிங்கிறது. இதை புரோகிதர் அல்லாத திருமணம். புரோகிதர் தானே பிராமணர்கள், அப்போ பிராமணர்களை நீங்கள் உயர்வாக பார்க்குறீங்க, அதனால தான் நீங்கள் புரோகிதரை வச்சு திருமணம் செய்கிறீங்க. புரோகிதர் இல்லாத திருமணம் செய்யலாமே, இல்லை அது வந்து ஜாதி மறுப்பு திருமணம், ஜாதியை மறுத்து திருமணம் செஞ்சுக்கலாம், ஒரு ஜாதியில் இருக்கவங்களும் இன்னொரு ஜாதியிலும் திருமணம் செஞ்சுக்கலாமே, அதில் என்ன தப்பு, சீர்திருத்த திருமணம் இப்படின்லாம் அந்த திருமணம் வந்து அழைக்கப்படுது. அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணி மூணு வருஷத்தில் சுயமரியாதை திருமணத்தையும் செஞ்சு வைக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். அந்த கப்பல் யாருன்னு பார்த்தீங்கன்னா சண்முகம் வர்சஸ் மஞ்சுளா. இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சுளா அப்படின்றவங்க விடோங்க, ஓகேங்களா. இதனால் அவருக்கு நிறைய எதிர்ப்பு வந்துச்சு. அதுக்கு இவர் என்ன ரிப்ளை பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து மனிதர் மனிதருக்கும் மனிதருக்கும் தானே கல்யாணம் பண்ணி வச்சேன், மனிதருக்கும் மாடுக்கும் இல்லையே அப்படின்னு ஒரு சாதாரணமாக அவருடைய தாட்ல இருந்து அவர் வெளியேறவே இல்லை. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் அவர் செஞ்சுட்டு போயிட்டே இருந்தார், ஓகேங்களா. இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேரேஜுக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து எப்போ கிடைச்சதுன்னு கொஷினில் கேட்பாங்க. அண்ணா அவர்கள் சிஎம் ஆன சிஎம் ஆன உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பில் சைன் பண்ணது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பில் தாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேரேஜ் அப்படின்ற ஒரு பில்லை தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சைன் பண்ணார். தமிழ்நாடு மட்டும்தான் இந்த மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேரேஜ்க்கும் சட்டப்பூர்வ அந்தஸ்து கொடுத்துருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா. அது இல்லாமல் இந்த பில் வந்து எப்போ பாஸ் பண்ணப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு, ஆக்டாக மாறினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது போத் ஏன், ஆமாம், தாலிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை, அதை நம்ம போட்டுக்கலாம் போட்டுக்காமலும் இருக்கலாம். அதை வந்து ஒரு சிம்பிளாக பார்க்குறது வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிறத பெரியார் வந்து சொல்லியிருக்காருங்க. அப்போ both A and R true and R is the correct explanation of A. Which of the following was not advocated by Periyar? பின்வருவனவற்றில் பெரியார் ஆதரவு அளிக்காதது எது? கணவனுக்கு மரியாதை கொடுக்கணுமா? ஆணும் பெண்ணும் சமமுங்க. இது எதுக்கு நம்ம கணவனுக்கு மரியாதை கொடுக்கணும்? Equal respect. நீங்கள் நீங்கள் மரியாதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் மரியாதை, டேக் ரெஸ்பெக்ட் கிவ் ரெஸ்பெக்ட் அந்த மாதிரி தான். கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட் அந்த மாதிரி தான். நீங்கள் ஒரு ஸ்பெஷலைஸ்டு பர்சனாக ஃபீல் பண்ணி நீங்கள் ஹஸ்பண்டுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ரெண்டு பேருக்குமே ஒரு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது அப்படின்றத சொல்கிறாரு. அப்போ இதுதாங்க அவரை அட்வொகேட் பண்ணல.
ஜாதி மத தொடர்பான சடங்குகளை மீறி தானே செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேரேஜுங்கிறதே பண்ணி வைக்கிறாரு. அப்புறம் மங்கள சூத்திரத்தை மறுதளித்தல், equal responsibility for child care, குழந்தை பராமரிப்பில் கணவன் மனைவிக்கும் சம பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறத வலியுறுத்தினரும் ஈவேரா அவர்கள் தான். ஓகேங்களா? இதோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட ஐஎன்எம்மோட கேட்ட கொஷின்ஸ்லாம் ஓவர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் கிளாஸில் வேறு ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you so much.